நடிகையிடம் அத்துமீறியதாக எழுந்த புகார் குறித்து விசாரிக்க சென்ற போலீசாரை கண்டு லாட்ஜில் தங்கியிருந்த நடிகர் ஜன்னல் வழியாக தப்பி ஓடிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கேரள மாநிலம் பொன்னானி பகுதியைச் சேர்ந்தவர் நடிகை வின்சி அலோசியஸ். விக்ருதி என்ற மலையாள படம் மூலம் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடிகையாக அறிமுகமானார். ஏராளமான படங்களில் நடித்துள்ள இவர் சமீபத்தில் முன்னணி நடிகர் ஒருவர் போதையில் தன்னிடம் அத்துமீறியதாக சர்ச்சையை கிளப்பினார். அந்த நடிகர் Shine Tom Chacko என்றும் பெயரை வெளியிட்டார். நடிகையின் புகார் பற்றி விசாரணை நடத்தவும் நடிகரிடம் போதைப் பொருள் ஏதேனும் உள்ளதா என ஆய்வு நடத்தவும் போலீசார் முடிவு செய்தனர். நடிகர் Shine Tom Chacko மலையாள திரையுலகில் முன்னணி நடிகராக இருக்கிறார். இவர் தமிழ், தெலுங்கு படங்களிலும் வில்லனாக நடித்து வருகிறார். தெலுங்கில் தசரா படத்தில் வில்லனாக மிரட்டியிருந்தார். அதேபோன்று ஜிகர்தண்டா டபுள் எக்ஸ் படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து கவனம் பெற்றார். சாக்கோ கேரள மாநிலம் களூர் என்ற இடத்தில் உள்ள ஹோட்டலில் இருப்பதாக வந்த தகவலை அடுத்து போலீசார் அங்கு விசாரிக்க சென்றனர். போலீசார் வருவதை பார்த்ததும் சாக்கோ ஹோட்டலின் மூன்றாவது மாடியில் உள்ள ஜன்னல் வழியாக இரண்டாவது மாடியில் குதித்து அங்கிருந்து தாவி நீச்சல் குளத்தில் குதித்து தப்பி தலை தெறிக்க ஓடினார். இந்த காட்சிகள் ஹோட்டலில் உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. சமீபத்தில் அஜித் நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி படத்தில் சாக்கோ நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அந்த வீடியோவில் இருப்பது Shine Tom Chacko என உறுதி செய்யப்பட்ட நிலையில் விரைவில் எர்ணாகுளம் போலீசாரால் கைது செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த வீடியோ குறித்து தீவிரமான விசாரணையில் போலீசார் இறங்கியுள்ளனர்.